இஸ்லாத்துடைய குறிக்கோள்களிலே மிக முக்கியமான ஒரு குறிக்கோள் தான் நீதியை நிலைநாட்டுவது, அநீதிகளை ஒழிப்பது. Establishing justice and preventing injustice என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே one of the fundamental objectives. ஷரியாவுடைய மக்காசித் என்று சொல்லுவோம், மக்காசிது ஷரியா, ஷரியாவுடைய குறிக்கோள்கள். அவற்றில் பிரதானமான ஒரு குறிக்கோள் தான் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், எல்லா வகையான அநீதிகளும் வேறறுக்கப்பட வேண்டும். ரபீபுன் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாரசீக தளபதி ருஸ்துமுடைய சபைக்கு சென்ற வேளையிலே ருஸ்தும் ரபீபுன் ஆமிர் ரலியல்லாஹு அவர்களை விழித்து கேட்கிறான், உங்களது பணி என்ன, மெசேஜ் என்ன, மிஷன் யாது, என்ன சொல்கிறீர்கள், என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொற்சுருக்கத்தோடும் பொருட்செல்வோடும் சொன்னார்கள், இப்தஅஸன அல்லாஹு லினுக்ரிஜ மன் ஷாஅ மின் இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தில்லாஹி வஹ்தா, ومن ضيق الدنيا إلى سعة الآخرة، ومن جور الأديان إلى عدل الإسلام. அல்லாஹ் எங்களை அனுப்பியிருக்கிறான். எதற்காக தெரியுமா? மனிதர்கள் மனிதர்களுக்கு கட்டுப்பட்டு அடிமைப்பட்டு வாழும் நிலையிலிருந்து அவர்களை விடுதலை செய்து அல்லாஹ்வுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு வாழும் நிலைக்கு அவர்களை அழைத்துச் செல்வதற்காக. உலகம் துனியா என்ற இந்த குறுகிய வட்டத்திலிருந்து மனிதர்களை விடுதலை செய்து மறுமை ஆஹிரா என்ற விரிந்த பரந்த அந்த உலகத்துக்கு மக்களை அழைத்துச் செல்வதற்காக. மதங்களின் பேரால், மாச்சரியங்களின் பேரால் நடைபெறுகின்ற அநீதிகள் அநியாயங்களிலிருந்து மனித சமுதாயத்தை விடுதலை செய்து இஸ்லாம் சொல்லும் நீதியின் பால் அவர்களை வழிநடாத்துவதற்காக நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நமது தீன் அநீதி இழைப்பதை வன்மையாக கண்டிக்கிற மார்க்கம், தடுக்கிற மார்க்கம், அநீதியை மிகப்பெரிய பாவமாக பார்க்கிற மார்க்கம், ஈருலகிலும் தண்டனைக்குரிய குற்றம் என்று கருதுகிற மார்க்கம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனித வரலாற்றிலே எத்தனையோ நாகரிகங்கள் தோன்றி மறைந்தன, சமுதாயங்கள் தோன்றி மறைந்தன, நாடுகள் தோன்றி மறைந்தன, சாம்ராஜ்யங்கள் தோன்றி இருந்த இடம் இல்லாமல் விலாசம் இல்லாமல் போயின. மிகவும் பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த சமூகங்கள் இந்த உலகத்திலே அழிந்து போயின. காரணத்தை நீங்கள் தேடி பார்த்தால் பிரதானமான காரணமாக, முக்கியமான காரணமாக அநியாயமும் அராஜகமும் அக்கிரமமும் அத்துமீறல்களும் இருக்கும். எந்த ஒரு சமூகம் அநியாயம் செய்கிறதோ, அத்துமீறுகிறதோ, அராஜகத்தில் ஈடுபடுகிறதோ, நிச்சயமாக அந்த சமூகம் நிலைக்காது, அந்த நாடு நிலைக்காது. அந்த அவர்கள் அநியாயம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால் நாங்கள் அழித்தோம்.
அவர்களுடைய அழிவுக்கு நாங்கள் ஒரு தவணையை விதித்திருந்தோம். அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்கும் என்று சொல்வார்கள். இது ஒரு வேர்ல்ட்லி விஸ்டம். உடனடியா வராது, வரும். ஆனால் கண்டிப்பாக அதன் விளைவு பாரதூரமானதாக இருக்கும். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு கருத்து இருக்கிறது, யப்கல் ஹுக்மு மஅல் குஃப்ர் வலா யப்கா மஅ துல்ம். ஒரு ஆட்சி அதிகாரம் நிலைக்கும், அது குஃப்ரியத்தான ஆட்சி அதிகாரமாக இருந்தாலும் சரியே, ஆனால் அநீதியான அராஜகமான ஆட்சி மூமினான ஆட்சியாக இருந்தாலும் நிலைக்காது என்று சொன்னார்கள். அநியாயக்கார முஸ்லிம்களுடைய ஆட்சிக்கு கூட அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது. லா யன்சுருல்லாஹ் அத்தௌலத்த ஸாலிமா வ இன் கானத் முஃமினா. முக்கியம் நீதி, நியாயம், நேர்மை. வரலாறு இதற்கு சாட்சி சொல்கிறது. அல்லாஹு லா யுஹிப்பு ஸாலிமீன், அல்லாஹ் அநியாயக்காரர்களை விரும்ப மாட்டான், வெறுக்கிறான். அலா லஅனத்துல்லாஹி அலா ஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். அலா இன்ன ஸாலிமீன ஃபீ அஸாபின் முகீம், உலகில் மாத்திரமல்ல நாளை மறுமையிலும் ஏதோ ஒரு வகையில் வழியில் அநியாயம் செய்பவர்கள் நிலையான அதாபில் இருப்பார்கள். வஸாலிமீன அஅத்த லஹும் அஸாபன் அலீமா, நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்காரர்களுக்கு நாளை மறுமையிலே மிக நோவினையான வேதனையை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். இவையெல்லாம் அல் குர்ஆன் வசனங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள், இத்தகு ஸுல்ம், அநியாயத்தை பயந்து கொள்ளுங்கள், அநியாயம் செய்வதை பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸுல்ம துலுமாத்துன் யௌமல் கியாமா, அநியாயம் என்பது நாளை மறுமையிலே இருள்களாக, பல இருள்களாக காட்சியளிக்கும். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாயிருக்கிற ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அநியாயக்காரனுக்கு அவகாசம் கொடுப்பான், அவகாசம் கொடுப்பான், தவணை கொடுப்பான், பிறகு பிடிப்பான் ஒரு பிடி, அவனது பிடியிலிருந்து தப்ப முடியாமல் போய்விடும் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். வகதாலிக அஹ்து ரப்பிக இதா அஹத அல் குரா வஹிய ஸாலிமா இன் அஹ்தஹு அலீமுன் ஷதீத். அப்படித்தான் அல்லாஹ் ஊரார்களை பிடிப்பான், அவர்கள் அநியாயம் இழைக்கின்ற போது, தொடர்ந்தும் அநியாயம் செய்கிற போது. பிறகு அல்லாஹ் பிடித்து விட்டால் அந்த பிடி மிக கடுமையான நோவினையான பிடியாக இருக்கும் என்ற குர்ஆன் வசனத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கூறி காண்பித்தார்கள். சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் இது பதிவாயிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், லா தகூனு இம்மா ஐ அன மஅன் நாஸ், மனிதர்கள் செல்லும் வழியில், மனிதர்கள் போகும் போக்கில் நான் இருக்கிறேன் என்ற நிலைப்பாட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. இன் அஹ்சன அன்னாசு அஹ்சன்னா வ இன் ஸலமு ஸலம்னா. மனிதர்கள் எல்லோரும் நன்மை செய்தால் நாங்களும் நன்மை செய்வோம், அவர்கள் தீமை செய்தால் நாங்களும் தீமை செய்வோம், அவர்கள் நேர்மையாக நடந்து கொண்டால் நாங்களும் நேர்மையாக நடந்து கொள்வோம், அவர்கள் நியாயமற்ற முறையில் நடந்து கொண்டால் நாங்களும் நியாயமற்ற முறையில் நடந்து கொள்வோம் என்ற போக்கு பிழையானது. வலாக்கின் வத்தீனு அன்ஃபுஸக்கும் இன் அஹ்சன அன்னாசு அன் துஹ்சினு வ இன் அஸாஉ ஃபலா தஸ்லிமு. மனிதர்கள் நன்மை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்ய வேண்டும், அவர்கள் தீமை செய்தாலும் நீங்கள் அநியாயம் செய்யக்கூடாது என்பதிலே உறுதியாக இருங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.